அனைவருக்கும் பசுமை பாரதம் அக்ரிகல்ச்சர் சொல்யூஷனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கள் நிறுவனம் கடந்த 10 ஆண்டுகளாக விவசாய சேவைகளை வழங்கி வருகிறோம். கடந்த 2023ஆம் ஆண்டில் புதிய தலைமை அலுவலக கட்டிடத்தை திருச்சியில் நிறுவி தமிழகம் முழுவதும் 25 கிளைகளுடன் செயல்பட்டு வருகிறோம். கடந்த வருடத்தில் எங்கள் நிறுவனம் தனது சிறந்த விவசாய சேவைகளுக்காகவும் பல வேளாண் கண்காட்சிகளில் பங்கேற்றதற்காகவும் விருதுகளை பெற்றுள்ளோம். கடந்த வருடத்தில் மட்டும் கள்ளக்குறிச்சி, சேலம், மதுரை, புதிய தலைமுறை, தருமபுரி, நாமக்கல், பெரம்பலூர், ஆத்தூர், கோயம்புத்தூர், திருச்சி வேளாண் சங்கமம், சேலம் KVK, NRCB Trichy, Madurai மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களில் நடைபெற்ற வேளாண் கண்காட்சிகளில் பங்கேற்று விவசாய பெருமக்களிடையே பேராதரவினை பெற்றுள்ளோம். எங்கள் நிறுவனத்தில் உயர் ரக தேக்கு, செம்மரம், சந்தனம், மகோகனி, சாத்துக்குடி, கொய்யா, அத்தி, எலுமிச்சை, தென்னை, பெருநெல்லி, மாதுளை, மா, பலா, நாவல், கொடுக்காப்புளி போன்ற அனைத்து வகையான மரம் மற்றும் பல பயிர்கள், இயற்கை உரங்கள் போன்றவற்றை புதிய தொழில்நுட்ப முறையில் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வழங்கி வருகிறோம். இந்த 2024ஆம் புதிய ஆண்டில் புதிய வேளாண் தொழில்நுட்ப முறைகளை விவசாயிகள் அனைவரும் பயன்படுத்தி எங்கள் நிறுவனத்தின் மூலம் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.